பள்ளி ஆண்டு விழா திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாறு ஒன்றியம் கண்டவராட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி வி. கவிதா அவர்கள் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ச. அனிதா, ஓய்வு பெற்ற ஆசிரியர் நடராஜன் மற்றும் அரங்கநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தனர். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் ப. சக்கரவர்த்தி அவர்கள் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்வினை தொடங்கி வைத்தனர். பள்ளி எஸ் எம் சி ஆசிரியை ரா. தேன்மொழி, வி. கவிதா, ச. அனிதா, எல்கேஜி ஆசிரியை ரேவதி, பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் இவர்களால் குத்துவிளக்கேற்றி விழா இனிதே ஆரம்பிக்கப்பட்டது. விழாவில் பள்ளி ஆண்டு அறிக்கை இடைநிலை ஆசிரியர் வி. துரைராஜ் அவர்கள் வாசித்தார். மேலும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி கோபி அவர்கள், முன்னாள் மாணவர்கள் பிரபாகரன், சந்தான பாரதி, ரவிச்சந்திரன், ஆர்த்தி மற்றும் பெற்றோர்கள் முரளி, கிஷோர், வீரமணி ஆகியோர் மாணவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கினார்கள். மாணவர்களின் கலை நிகழ்ச்சியில் நான்கு நடைபெற்ற. கீழ்குணம் பள்ளி தலைமை ஆசிரியர் பொ. சரவணன் அவர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர் மு. தீர்த்தமலை மற்றும் பெற்றோர் தி. குணசேகரன் ஆகியோர் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார்கள். உள்ளூர் பிரமுகர், பத்திரிகையாளர் மற்றும் வந்தவாசி வட்ட கிளை எக்ஸ்னோரா பிஆர்ஓ சி. வினோத்குமார் அவர்கள் கலந்து கொண்டார். பள்ளியில் பணிபுரியும் அனைத்து நிலை பணியாளர்களும் விழாவில் கலந்து கொண்டனர். பள்ளியின் கணித பட்டதாரி ஆசிரியர் திரு. சி. முரளி அவர்கள் நன்றி உரை கூறினார். இதில் ஏராளமான பள்ளி குழந்தைகள் ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அத்துடன் நாடகம் நடைபெற்றது. அதிலும் சிறப்பான முறையில் மாணவர்கள் உரையாடினார்கள்.
இந்நிகழ்வில் ஏராளமான பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவருக்கு பரிசு பொருட்கள், கேடயம், டாலர் அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. பின்னர் நன்றி உரை சீனி சி முரளி அவர்கள் நன்றி உரை கூற விழா இனிதே நிறைவு பெற்றது.